சிங்கம் கேட்டுச்சா என்னடா பிரச்சனை எதுக்கா வந்தீங்க சார் புல்லு சாப்பிட்டு வந்துட்டு சார் இந்த புளி புல்லு சாப்பிடாது சார் நான் சாப்பிட்றேன் புள்ளிக்கு இது கலர் சொல்லுது சார் அது புள்ளி சாப்பிடாது சார் என்ன கலராக புள்ளு சாப்பிட்டே நீ நான் ப்ளூ கலர் புள்ளு சாப்பிட்டேன் சார் புள்ளி பார்த்து உரிமை சொல்லிச்சான் சிங்கத்துக்கிட்டே சார் நீங்களும் நான் புள்ளு சாப்பிட மாட்டேன் நான் கலர் நமக்கு தெரியாது கிரீன் தானே சார் சொன்னால் கேட்க மாட்டேங்க சார் இது சிங்கம் கூப்பிட்டு கேதுங்க மேடம் எந்த ஊரில் நான் சாப்பிட்றேன் உங்கள் காட்டில் தான் சாப்பிட்றேன் சார் சரி இப்போ தான் போ ஓ தேங்க்யூ சார் அதுக்கு புளியை கூப்பிட்டுச்சா சிங்கம் வா எதுக்கு கார்க் ஒன் அஞ்சு மாதத்துக்கு இனிமேல் பேசக்கூடாது நீ யாரு புலி போ அப்படின்னு புலி கேட்டுச்சான் எனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லு நான் பேச மாட்டேன் நீ எனக்கு ராஜா நான் உன் தண்டனை ஏற்கிறேன் ஒரு காலத்தை மட்டும் சொல்லு என்ன ஏன் தண்டிச்ச நான் சத்தியத்தை தானே சொன்னேன் கொடுத்த உடனே சிங்கம் சொல்லிச்சா இங்க பாரு அது கழுத நீ புலி மக்கள் உன்னை மேட்ச்ல நல்லா எழுதுனா உன்னை புலி தான் சொல்லுவாங்க நிமிட்டியான ஒரு அனிமல் கழுத மாதிரியான ஆட்களோட நீ ஆர்கியூ பண்ணல அதுக்கு தான் உனக்கு தண்டனை கழுதையோடு ஒருபோதும் ஆர்கியூமெண்ட் செய்யாதீர்கள் ஏனென்றால் கழுதை ஒருபோதும் தான் நம்பியதை எண்ணியதை திருத்திக் கொள்ளாது